அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து தீராத பண கஷ்டம் இருக்குதோ அவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே செய்வதன் மூலமாக நிச்சயமாக நல்ல ஒரு பணப்புழக்கம் வந்து ஏற்படும். கையில் எப்போதுமே பணம் நிரந்தரமாக தங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன பரிகாரம் செய்ய போகிறோம், யாரெல்லாம் செய்யலாம், அதுக்கு என்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இதனால் மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துல இருந்து புரட்டாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்குது. இது நாளை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் அப்படிங்கும்போது முடியுது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர இந்த நாளில் செல்வ செழிப்பை தாறுமாறு அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய எண்ணான ஆறு அப்படிங்கிறது இந்த ஆங்கில தேதியில் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இது ஒரு கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு, அது இந்த புரட்டாசி மாதத்தின் இருபதுன்னு வருது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஜீரோ டூ அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்குது. இப்படி அத்தனை சிறப்புகளும் ஒரே நாளில் சேர்ந்துருக்கிறதுனால இதை ஒரு அபூர்வ பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய மூன்று பரிகாரங்கள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிங்கன்னு சொல்லி போட்டிருப்பேன். அந்த குளியல் முறையை இன்று இரவுக்குள்ளே யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். மேலும் அது மாதிரி குளிக்க முடியலைன்னா கூட முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்புன்னு சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு வேர், அந்த வேர் வந்து வச்சு நம்ம ஒரு ரகசிய பரிகாரம் செய்வதன் மூலமாக நமக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. மேலும் நீங்கள் ரொம்ப வறுமையில் இருந்தாலும் நல்ல ஒரு தாராளமான பணம் வந்து சேரும். அதாவது குப்பமேட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மாதம் ஒரு முறை செஞ்சோம் அப்படின்னாவே போதும். அது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேங்க. அடுத்து இன்னொரு பதிவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் போட்டிருந்தேன். இரவுக்குள்ளே நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து வைக்கிறதன் மூலமாகவே தாறுமாறாக செல்வம் சேரும், கஷ்டம் கடன் இதெல்லாம் வந்து கரைஞ்சு போகும்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்னால் அந்த மூணு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற பரிகாரத்துக்கு நமக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. பௌர்ணமி நாளில் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா பௌர்ணமி நாளில் கடல் அலைகள் கூட பார்த்திங்கன்னா ஈர்ப்பு விசையினால் நல்ல மேலெழும்பி வந்து காணப்படும். அதனால தான் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் தண்ணீரை வச்சு பரிகாரம் சொல்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கும் நான் ஒரு பரிகாரம் வந்து சொல்லுவேன். அதுவும் இன்றைக்கி சேர்ந்தே இருக்கிறதுனால ரெண்டையும் நான் ஒரே இதுலேயே சொல்ல போகிறேன். இது வரைக்கும் யாரும் செய்யலைன்னா கூட இந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. மாதம் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இந்த நாள் முழுக்க நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணீர் வந்து குடிக்கக்கூடிய தண்ணீராக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய தண்ணீர் நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. அதை தாண்டி உங்களுக்கு மழை தண்ணி சேகரிக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணீர் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம ரெண்டு முக்கியமான பொருள் வந்து போட போகிறோம். ரெண்டுமே சக்தி வாய்ந்தது, பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. இந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு தானியமாகவே பார்க்கப்படுது. மேலும் பணவரவை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். திங்கட்கிழமை நாளில் அரிசியை வச்சு செய்யக்கூடிய பரிகாரமும் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இதுக்கு எண்ணிக்கை கணக்கு அப்படின்ட்டு ஒன்றும் பெருசாக தேவை கிடையாது. எவ்வளோ அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் கவுண்டிங்காக ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா ஏழுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிறது நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். இதுக்கு பச்சரிசி வீட்டில் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அந்த அரிசிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களில் பச்சரிசியும் ஒன்று. அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி, பாஸ்மதி அரிசி, இட்லி அரிசி இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். குருணை அரிசியாக இல்லாமல் முழுமையாக இருக்கணும். அதாவது முனை உடையாத மாதிரி அரிசியாக பார்த்து நீங்கள் ஒரு ஏழுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறது சிறப்பு. இது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில்லறை காசு, ஏதாவது ஒரு காசை எடுத்துக்கிறத காட்டிலும் சந்திரனுக்கு உரிய ரெண்டு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த காசில் பார்த்திங்கன்னா ரெண்டுங்கிற நம்பர் வந்து போட்டிருக்கும். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. ரெண்டு ரூபா காசு இல்லாதவங்க ரெண்டு ஒரு ரூபாய் காசு கூட எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இவ்வளவு தான். தண்ணீர், அரிசி, இந்த காசு, இதை மூணையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை, அதாவது நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த ஏழு அரிசியும் ரெண்டு ரூபா காசோ அல்லது ரெண்டு ஒரு ரூபாய் காசையோ வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I received endless money, I received endless money, I received endless money அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதாவது நான் அளவில்லாத செல்வத்தை பெறுகிறேன், நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் தமிழ்லேயும் சொல்லலாம், இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லி முடித்த பிறகு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும், உங்களுக்கு பண கஷ்டமே இல்லைன்னா எந்த அளவுக்கு உங்கள் மனசில் சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷத்தையும் இப்போ உங்கள் மனசில் வந்து கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கள். பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பர்ஸில் நிறைய பணம் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை இந்த அரிசியை ரெண்டையும் சேர்த்து உங்கள் முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க பாருங்கள், அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் மூடியெல்லாம் வைக்கக்கூடாது. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ நிலவின் ஒளி நல்லா இன்றைக்கி பிரகாசமாக வானத்தில் தெரியும். மழை மேகமூட்டம் இல்லைன்னா கண்டிப்பாக நல்லா தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பால்கனிலேயோ மொட்டை மாடியிலையோ கொண்டு போய் வைக்கிறது கூட சிறப்பு. இல்லைன்னா நிலைவாசல் படிக்கு வெளியில் கூட நீங்கள் இந்த தண்ணீர் வந்து வச்சிடலாம். ஏன்னா ஒரு பத்து நிமிஷமாவது அந்த நிலவினுடைய ஒளி இந்த தண்ணீரில் படுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் சொன்னேன். அப்படி மழையாக இருக்குது, வெளியில் வைக்க முடியாது, மொட்டை மாடிக்கெல்லாம் போகவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரூம்லேயே ஏதாவது ஒரு ஜன்னல் ஓரத்தில் நீங்கள் இதை வச்சுருங்க. முடிஞ்சால் ஜன்னலை கொஞ்ச நேரம் திறந்து வைக்கிறது இன்னும் சிறப்பு. இல்லை கிளாஸ்னால தான் ஜன்னல் இருக்கும்போது நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணாலும் ஓகே தான். அந்த நிலவினுடைய வெளிச்சம் வந்து அதில் படும். இதை வந்து அப்படியே ஓப்பனாகவே வைங்க, மூடி வைக்க வேண்டாம். த தண்ணி வந்து திறந்தே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு இந்த தண்ணி இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை வீடு முழுக்க வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. நிலைவாசலை தொடங்கி வீட்டில் எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகள் எல்லா பக்கமுமே வந்து தெளித்து விடுங்க. இப்படி தெளித்து விட்ட பிறகு இதுக்குள்ளே நம்ம ரெண்டு ரூபா காசோ இல்லை ரெண்டு ஒரு ரூபாய் காசோ போட்டிருந்தோம் இல்லையா, அதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. மாதம் முழுக்க இது செலவு செய்யாத மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது இருக்கிற இடத்துல அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். சரி, இப்போ இந்த மீதி தண்ணீரும் இதுக்குள்ளே போட்ட அரிசி இருக்குமே, அதை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரிசி பார்த்திங்கன்னா நல்ல ஊறி பெருசாக இருக்கும். இதனுடைய தாத்பரியமே என்ன அப்படின்னா அரிசி பெருகுன மாதிரி பணமும் வந்து பெருகும். இப்போ இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளியில் எந்த செடி கொடி வச்சுருந்தீங்கனாலும் சரி, அதுக்கு வந்து வேர் பகுதியில் நீங்கள் இதை ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவு தான் பரிகாரம். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு சொல்லுவேன். இன்றைக்கி நமக்கு பௌர்ணமியும் சேர்ந்துருக்கிறதுனால நூறு சதவீத பலன் வந்து கிடைக்கும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.